அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வளர்பிறை பஞ்சமி திதி. இந்த வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்னு பார்க்கும்போது வராகி அம்மனுடைய வழிபாடு செய்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வராத பணம் கூட நிச்சயமாக உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வழிபாடுங்க. இந்த அஷ்ட ஐஸ்வர்யமும் அளவில்லாமல் கொட்டக்கூடிய இந்த வராகி அம்மன் வழிபாட்டை பஞ்சமி திதியில் நாம் எப்படி செய்யலாம், வளர்பிறை பஞ்சமி திதிக்கு இவ்வளவு சக்தி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் ஜாதகம் ஜோதிடம் பற்றிய நிறைய தகவல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சிக்கல் இருக்குது, நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படியான தீபத்தை ஏற்றி வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்லிடுவாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நேரில் தான் போய் தொடர்பு கொள்ளணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் இந்த தொலைபேசி எண்கள் மூலமாகவே தொடர்பு கொள்ள முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். வராகி அம்மன் அப்படின்னு சொன்னாவே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய தாய் உள்ளம் கொண்டவள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த அம்மனை நாம் வழிபட்டு வரும்போது கண்டிப்பாக தோல்வியை ஏற்படாதான். மண்ணுக்கு சொந்தக்காரியாக திகழ்பவள் இந்த வராகி அம்மன். ஆகவே நமக்கு எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அது நன்மையாக நடக்கும். குறிப்பாக விவசாயம் சிறக்க, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த வராகி அம்மன் தாயை வழிபாடு செய்யலாங்க. அதிலும் குறிப்பிட்டு பஞ்சமி திதி அன்னைக்கு, வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு நாம் வழிபாடு செய்து மனம் உருகி உண்மையான பக்தியோடு வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா, அப்போது நாம் வரம் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கேட்ட வரத்தை வாரி வழங்கக்கூடியவளாய் இந்த வராகி அம்மன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வளர்பிறை பஞ்சமி திதி வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற வளர்பிறை நிலவு போல நம்மளுடைய முன்னேற்றம் இருக்க இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் எப்படி வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இந்த வராகி அம்மனுடைய வழிபாடு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வராகி அம்மனுக்கு பொதுவாகவே வழிபாடு செய்யக்கூடிய நேரம் என்றால் அது மாலை நேரம்தான். மாலை 6:30 மணிக்கு மேலே வராகி வழிபாட்டை செய்யலாம். காலையில் ஒரு முறை குளித்திருந்தாலும் கூட மாலை ஒரு முறை சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையில் வராகியினுடைய திருவுருவ படம் இருந்தால் அதை துடைத்து சந்தன குங்கும பொட்டு வைத்து சிவப்பு நிற பூவை சூட்டிக்கொள்ளலாம். பிறகு மஞ்சள் தூளில் பன்னீர் விட்டு பிசைந்து மஞ்சள் பிள்ளையார் போலவே பிடித்து வைத்து அதை வராகி தேவியாக நினைத்து வழிபாடு செய்யலாம். அதில் எந்த விதமான தப்பும் கிடையாதுங்க. வெற்றிலையின் மேலே அந்த மஞ்சளை பிடித்து வைத்து அந்த வராகி தாய்க்கு ஒரு குங்கும பொட்டு வைத்து ஒரு விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. வராகி தாய்க்கு மண்ணில் விளையக்கூடிய, மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய சர்க்கரை வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இவையெல்லாம் நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அப்படி இல்லை அப்படின்னா உருளைக்கிழங்கு கூட வேக வைத்து வைக்கலாம். இதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பானகத்தை நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. அதே போல் ஒரு சிறிய தட்டில் கொஞ்சமாக வெட்டி வேர், ஒரு 3 ரூபாய் நாணயங்களை வைத்து வழிபாடு செய்யலாங்க. 3 1 ரூபாய் நாணயம். பிறகு வராகி தாய்க்கு முன்பாக அமர்ந்து ஜெய் வராகி தாயே நமக என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லலாம். அதன் பிறகு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்யலாம். பிறகு சிறிது நேரம் பூஜை அறையில் அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டம், மன கஷ்டம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நோய் நொடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தைகள் படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது எனக்கு சரியாக வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். மனம் உருகி அதற்கான வேண்டுதலை தாயினுடைய பாதங்களில் வைக்கலாம். நல்லபடியாக பூஜையும் வேண்டுதலையும் நிறைவேற்ற நாம் இந்த பிரசாதங்களை மக்களுக்கு படைக்கலாம். பூஜையில் வைத்த ரூபாய் நாணயத்தை எடுத்து பீரோவில் வைத்துட்டு 3 நாட்கள் கழித்து ஏதாவது ஒரு செலவுக்காக பயன்படுத்தி வச்சுக்கலாங்க. அந்த வெட்டி வேர் நாம் வச்சுருப்போம், அந்த வெட்டி வேரை குடிக்கிற தண்ணீரில் போட்டு வைக்கலாம். அதே போல் இரவு இந்த வெட்டி வேரை தண்ணீரில் போட்டு மறுநாள் காலை அந்த வெட்டி வேரை நாம் இது போல் தண்ணீரை குடித்தா அது ரொம்ப ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சியானதாக இருக்கும். இந்த தண்ணீரை கொண்டு போய் விவசாய நிலத்தில் தெளிக்கலாம். நாம் வீடு கட்ட வாங்கி வைத்திருக்கக்கூடிய நிலத்திலும் தெளிக்கலாம். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதனால் தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறிய பூஜை நம்மளுடைய பெரிய அளவில் நன்மையை நமக்கு தேடி கொடுக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக நம்பிக்கையோடு அனைவரும் இந்த வராகி அம்மனுடைய ஆசியை பெற இது போன்று வழிபாடுகளை பஞ்சமி திதியில் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பஞ்சமி திதியில் இப்படி வராகி அம்மனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா சகல தீய சக்திகளும் தலை தெறிக்க ஓடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் உலகை ஆளக்கூடிய மகாசக்தி என்று போற்றப்படுகிறாள் இந்த பராசக்தி. சிவத்துக்கே சக்தியாக திகழக்கூடிய பராசக்தி அசுர கூட்டங்களை ஒழிப்பதற்காக அழிப்பதற்காக ஒவ்வொரு சக்தியாக வெளிப்படுத்தினாள் என்பது புராணம். அசுர கூட்டங்களையும் தீய சக்திகளையும் அழித்தொழித்தவள் இந்த வராகி அம்மன். பராசக்தியிடம் இருந்து அப்படி வந்த சக்திகளில் 7 தேவதைகள், 7 சக்திகள் மிக மிக முக்கியமானவர்கள்.
அந்த 7 பேரும் சப்த மாதர்கள் என்று போற்றப்படுறாங்க. குறிப்பிட்டு சப்த மாதர்களை பிரம்மாண்டமான வீரியமும் எதிரிகளை அழிக்கக்கூடிய வேகமும் துடிப்பும் கொண்ட அபய குரலுக்கு ஓடோடி வருபவள் தான் வராகி தேவி. சப்த மாதர்களில் மிக மிக முக்கியமானவள் இந்த வராகி தேவி. சப்த மாதர்களுக்கு சந்நிதி என்பது சோழர்கள் காலத்தில் பல ஆலயங்களில் அமைக்கப்பட்டிருக்குங்க. யுத்தம் முதலான முக்கிய நிகழ்வுகளின் போது சப்த மாதர்களும் படையல் போட்டுட்டு வழிபாடுகளை நடத்தப்பட்டிருக்கு. போருக்கு செல்வதற்கு முன்னரும் போருக்கு சென்றுவதற்கு பின்னரும் சப்த மாதர்கள் இந்த வழிபாடு செய்தார்கள் என்று கல்வெட்டுகள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, பஞ்சமி திதி வராகியை வழிபடுவதற்கான முக்கியமான நாள் அப்படின்னு நாம் பார்த்தோம். இந்த நாளில் நாம் இப்படி எல்லா நலங்களோடும் நான் வாழ வேண்டும், நான் என்னுடைய குடும்பம் தழைக்க வேண்டும் என்று நாம் மனமுருகி வராகி தாயை வழிபட்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பிட்டு வராகியை வழிபடும் போது வராகி தேவியினுடைய மூலமந்திரம் சொல்லி மனதார பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய வராகி சன்னதி அமைந்திருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு பிரார்த்தனை செய்தோம் அப்படின்னா அது இன்னமும் சிறப்பானதாக இருக்கும். மாலையில் வீட்டில் விளக்கேற்றுவது சிறப்பு. பூஜை அறையில் அமர்ந்து வராகி அம்மனை மனதுக்குள்ளே கொண்டு வந்து வழிபாடு செய்து மூல மந்திரங்கள் சொல்லி காயத்ரி சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கலாம். இதனால் தீய சக்திகளை எல்லாம் அழித்து நம்மை காத்தருள்வாள் தேவி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வராகி அம்மனுடைய வழிபாடு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. குறிப்பிட்டு இந்த அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட அதிலிருந்து மீண்டு வருவாங்க. குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். கடன் தொல்லை, வறுமை ஒழியும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு 2 முறை வரக்கூடிய பஞ்சமி திதியிலும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த நேரத்தில் நாம் ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். நிவேத்தியமாக பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்து வடை அல்லது நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, தயிர் சாதம், மொச்சை, சுண்டல், பானகம் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் பஞ்சமி திதியில் பாம்பு புற்று இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று 5 எண்ணெய் கலந்து அல்லது நல்லெண்ணெய் சிகப்பு திரி போட்டு குத்து விளக்கின் 5 முகத்தினையும் ஏற்றி நம்மளுடைய வேண்டுதல்களை மனதுக்குள்ளே நினைத்து கொண்டே வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பஞ்சமி திதியில் இப்படி நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நீங்கி போகும். நம்ம வாழ்க்கையில் வராகி அம்மனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். இதனால் நாம் மென்மேலும் வளருவோம் அப்படின்னு சொல்கிறதால வராகி அம்மனுடைய வழிபாடு நம்ம எப்போ வேணால் மேற்கொள்ளலாம். ஆனால் இந்த பஞ்சமி திதி நாள் அன்னைக்கு மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமே கிடையாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த பஞ்சமி திதியில், வளர்பிறை பஞ்சமி திதியில் வராகி அம்மனுடைய வழிபாடை எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.